வரலாறு எப்போவுமே புத்தகங்களில் மட்டும் எழுதப்படுறது இல்லைங்க. சில நேரங்களில் அது கல்லுலையும் செதுக்கப்பட்டிருக்கு. நிலங்கள் மற்றும் கடல்களை கடந்து பேரரசுகளுடைய இடிபாடுகள்லையும் அவங்க விட்டுப்போன தடயங்கள்லையும் ஒளிஞ்சிருக்குங்க. இது வெறும் இடிபாடுகளோ நினைவு சின்னமோ இல்லைங்க, மறக்கப்பட்ட கதைகளோட எதிரொலி. மீண்டும் கண்டுபிடிக்க காத்திருக்கிற வரலாற்று பொக்கிஷங்கள். வாங்க, இன்னைக்கு ரெண்டு பண்டைய நாகரிகங்கள் விட்டு சென்ற வரலாற்று தடயங்களை பற்றி பார்ப்போம். தமிழர்கள் மற்றும் கெமூர். உலகம் இப்படி ஒரு தொடர்பு இருந்ததையே மறந்துடுச்சு. 10ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் உச்சத்தில் இருந்த சோழ சாம்ராஜ்யம் தன்னோட எல்லைகளை விரிவாக்கம் பண்ணதோட கடல் தாண்டி தென்கிழக்கு ஆசியாவிலையும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தின காலம் அது. இதே காலகட்டத்தில் இன்றைய கம்போடியா சியாம்ரீப் பகுதியில் கெமூர் சாம்ராஜ்யம் வளர்ந்து வந்துகிட்டு இருந்தது. பிற்காலத்தில் தென்கிழக்கு ஆசியாவோட பிரதானமான நிலப்பரப்புல ஆதிக்கம் செலுத்துகிற சக்தியாக அது மாறுச்சு. அதாவது 12ஆம் நூற்றாண்டுல 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல தான் கெமூர் சாம்ராஜ்யம் தன்னோட உச்சத்தை அடைஞ்சுது. இப்படி வெவ்வேறு காலகட்டங்களில் உச்சத்தை எட்டி இருந்தாலும் தமிழ் வணிக குழுக்கள் மற்றும் சோழ கடற்படை சக்தியும் வளர்ந்து வர்ற கெமூர் நாகரிகத்தோட இணைஞ்சு செயல்பட்டுச்சுங்க. இதனால கலாச்சாரம் மற்றும் வணிக தொடர்பு பரிமாற்றங்கள் நிறையவே நடந்துச்சு. 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல கெமூர் சாம்ராஜ்ய எல்லை விரிவடைஞ்சு இன்றைய கம்போடியா, தாய்லாந்துடைய பெரும்பாலான பகுதிகள், வியட்நாம் மற்றும் லாவோஸ்ல சில பகுதிகளை உள்ளடக்கி வளர்ந்தது. Glorious Past சேனலுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வர்ற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றிங்க. நம்ம ஒரு வாட்ஸ்அப் சேனலும் சமீபத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காமல் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அதில் சேருங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் சேனலில் சேரலாம். தொடர்ச்சியாக எங்களோட வரலாற்று தேடலில் நீங்களும் இணைஞ்சிருங்க. நிறைய நண்பர்கள் தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு சுற்றுப்பயணத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லி எங்களை தொடர்பு கொள்கிறீங்க. ரொம்பவே நன்றிங்க. கண்டிப்பாக அதுக்கான முயற்சியையும் ஏற்பாடுகளையும் அதுக்கான தகவல்களையும் தயாரானதும் நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையே சொல்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12ஆம் நூற்றாண்டில் வளர்ச்சியோட உச்சத்தில் இருந்த கெமூர் ராஜ்யம் தன்னோட நிலப்பரப்பை விரிவாக்குறதுக்கு காடுகளை அழித்து விவசாயம் செய்ய தன்னோட மக்களை பல இடங்கள்ல குடியேத்துச்சு. தன்னோட ராஜ்யம் முழுவதும் வளர்ச்சி திட்டங்களையும் செஞ்சுது. தாய்லாந்து, லாவோஸ், வியட்நாம், இவ்வளவு ஏன் மியன்மாரோட சில பகுதிகளில் கூட தன்னோட எல்லையை விரிவுபடுத்தி இருந்துச்சு.
இந்த வளர்ச்சிக்கெல்லாம் தொலைநோக்கு பார்வை கொண்ட ஏழாம் ஜெயவர்மன் மன்னர் தான் முக்கியமான காரணம். கோயில் கட்டுமானங்கள், உள்கட்டமைப்பு மேம்பாடு, நீர் மேலாண்மை போன்ற பல லட்சிய திட்டங்களுக்கு வித்திட்டாரு. இவரோட ஆட்சியில தான் வெறும் பரப்பளவில் மட்டும் இல்லாம மக்களோட வாழ்க்கை தரமும் முன்னேறிச்சுங்க.
During the Chola's period in South India, there were a strong link between Tamil trading guilds and Khmer coastal settlements.
தென்னிந்தியாவுல சோழர் காலத்துல Tamil வணிகக் குழுக்களுக்கும் கெமர் கடலோரக் குடியிருப்புகளுக்கும் இடையே ஒரு வலுவான தொடர்பு இருந்தது.
These were not just economic interaction, they were cultural exchanges.
இவை வெறும் வர்த்தக தொடர்பு மட்டுமல்ல, அது கலாச்சார பரிமாற்றமும் கூட.
We imported Indian textiles, beads, and religious texts.
நாங்கள் இந்திய ஜவுளி, மணிகள் மற்றும் மத நூல்கள இறக்குமதி செய்தோம்.
In return, export forest products like rice and intricate Khmer crafts.
அதே நேரத்துல வனப் பொருட்களையும் சிறப்பான கைவினைப் பொருட்களையும் ஏற்றுமதி செய்தோம்.
கெமுர் கலை மற்றும் கலாச்சாரத்தில் தமிழர் தாக்கத்தை பார்க்க முடியும். ஆனால் இந்த தாக்கங்கள் உள்ளூர் மயமாக்கப்பட்டு தனது சொந்த மரபுகளை உள்வாங்கி தனித்துவமான ஒரு கெமுர் பாரம்பரியம் உருவானது தான் சுவாரஸ்யமான ஒன்று. இந்த கலாச்சார பரிமாற்றத்துக்கு முக்கிய வேரா இருந்தது தமிழ் வர்த்தக குழுக்கள் தான். தமிழகத்துக்கும் இந்த தென்கிழக்கு பகுதிகளுக்கும் உள்ள வர்த்தக தொடர்பு கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கும் முற்பட்டதுங்க. 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் எழுத்துக்கள் பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பொற்கல்லரோட உரைக்கல் தாய்லாந்தின் குளோங்தாம்ல கண்டுபிடிச்சாங்க. இந்த நீண்டகால வர்த்தக தொடர்புக்கு இது ஒரு முக்கியமான சான்றுங்க.
தமிழகத்தில் வணிகர்கள் பல குழுக்களாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான கல்வெட்டு சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. முதன் முதலாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐகோளே என்ற ஊரில் ஐநூற்றுவர் என்ற ஒரு வணிக குழு செயல்பட்டிருக்கிறது. இந்த வணிக குழு கில்டு என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த சுமார் 800இலே கிபி 800இலே தொடங்கிய அந்த குழு அதே பெயரில் தமிழ்நாட்டிலும் பரவி பல இடங்களில் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முதன் முதலாக கிபி 927இல் புதுக்கோட்டை மாவட்டம் முனிசந்தை என்ற இடத்திலே கிடைக்கக்கூடிய கல்வெட்டிலே ஐநூற்றுவர் மணிகிராமம் என்ற இரண்டு குழுக்களை பற்றிய குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். அதற்கடுத்து கிபி 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு கல்வெட்டு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரிலே ஐயனார் கோயிலிலே ஒரு கல்வெட்டாக கிடைத்திருக்கிறது. இதில் இந்த வணிக குழுக்களுடைய மெய்கீர்த்தி என்று சொல்லக்கூடிய பகுதி தொடங்குகிறது. அவர்கள் கண்டளி வாசுதேவா ஆகியோர்களுக்கு வெளிவந்தவர்கள் என்றும் பத்திரகாளியின் காளியின் மைந்தர்கள் என்றும் அதிலே தங்களுடைய மெய்கீர்த்திகளை கூறிக்கொள்கிறார்கள்.
இப்படியான ஐநூற்றுவர், திசையாயிரத்து ஐநூற்றுவர், நானாதேசி, மணிக்கிராமம், அஞ்சு வண்ணம் என்று பல பெயர்களிலே அவர்கள் பல குழுக்களாக செயல்பட்டிருக்கிறார்கள். இதிலே நகரம், நகரத்தார் என்பவர்களும் அதிலே வருவார்கள். மணிக்கிராமத்து நகரத்தார், பூம்புகார் மணிக்கிராமத்து நகரத்தார், கொடும்பாளூர் மணிக்கிராமத்து நகரத்தார் என்று தங்களுடைய ஊரை சேர்த்து அந்த பெயர்களை சொல்லுவார்கள். இப்படி வந்தவர்களில் மணிக்கிராமம் என்ற குழுவினர் மிக முக்கியமானவர்கள். இவர்கள் வெளிநாட்டிலும் சென்று வணிகம் செய்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக தாய்லாந்தில் உள்ள தக்கோபா என்ற இடத்திலே உள்ள கல்வெட்டிலே மணிக்கிராமம் ஐநூற்றுவர் என்ற சேனாமுகம் என்று 2-3 குழுக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மணிக்கிராமம் என்பது முதலில் வணிக கிராமம் என்றுதான் இருந்திருக்க வேண்டும் என்று சிலர் கருதுகிறார். ஏனென்றால் மயிலாப்பூர் கல்வெட்டிலே முதன் முதலாக வணிக கிராமம் என்றுதான் வருகிறது. அதற்கு பிறகு அந்த சொல் எங்கும் இல்லை. மணிக்கிராமம் என்ற தொடர் பூம்புகார் மணிக்கிராமம், கொடும்பாளூர் மணிக்கிராமம், சிவகிரி மணிக்கிராமம், தீர்த்தாண்டபுரம் மணிக்கிராமம் என்று பல ஊர்களில் அந்த குழு செயல்பட்டிருக்கிறது. இவர்கள் என்ன விதமான தொழிலில் ஈடுபட்டிருந்தார்கள்? ஒருவேளை மணிகளை மட்டும் விற்கக்கூடியவர்களாக, நவமணிகளை விற்கக்கூடியவர்களாக இருந்தார்களா என்று நாம் சொல்வதற்கில்லை. பலரோடும் சேர்ந்து அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பிரான்மலை கல்வெட்டிலே கொடும்பாளூர் மணிக்கிராமத்து நகரத்தோ என்று கூட்டாக சொல்லப்படுகிறார். இப்படியாக தமிழ்நாட்டில் பல பாகங்களிலும் பல்வேறு மக்கள் இருந்தாலும் கூட மணிக்கிராமம் என்ற பெயரோடு சில குறிப்பிட்ட வணிகர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அஞ்சு வண்ணம் என்பது மிகச்சிற குறிப்பாக சொல்ல வேண்டியது. அவர்கள் இஸ்லாமிய வணிகர்களாக இருக்கிறார்கள். 5 வேளை தொழுகை செய்யக்கூடியவர்கள், கலிபாவின் வழிவந்தவர்கள் என்று அவர்களை பற்றிய குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. எனவே அஞ்சு வண்ணம் என்பது இஸ்லாமிய வணிகர்களாகவும், ஐநூற்றுவர் மற்ற திசையாயிரத்து ஐநூற்றுவர் மணிக்கிராமம் போன்றவர்களெல்லாம் இந்திய, அதாவது மற்ற வைதிக சமயத்தைச் சேர்ந்தவர்களாகவும் பல்வேறு ஊர்களிலும் ஒன்றாக இணைந்தும் தனித்தனியாகவும் வணிகத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தமிழ்நாட்டின் பல கல்வெட்டுகள் மூலமாக பார்க்கிறோம்.
இந்த வணிக குழுக்களோட தாக்கம் கெமூர் கலை மற்றும் கலாச்சாரத்துல அதிகமாகவே இருந்தது.
இப்படிதான் தென்கிழக்கு ஆசியாவில் சிவலிங்க வழிபாடும் பரவுச்சு. குறிப்பாக 10ஆம் நூற்றாண்டுல இது ரொம்பவே அதிகமாக பரவி இருந்தது. இந்த பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட சிவன் கோயில்கள் 10ல இருந்து 13ஆம் நூற்றாண்டு வர கெமுர் ராஜ்யத்துல கட்டியிருக்காங்க. இன்னைக்கு அப்படி பல கோயில்கள் நிறைஞ்சு இருக்கிற பூரிராம் பகுதிக்கு தான் நான் போக போறேன். பேங்காக்ல இருந்து விமானம் மூலமா 1 மணி நேர பயணத்துல நான் பூரிராம் போய் சேர்ந்துருவேன். பூரிராம் வந்து இறங்குனதும் நான் தங்க இருக்கிற இடத்துக்கு டாக்ஸி எடுத்தேங்க. அந்த டாக்ஸியை ஒரு 80 வயது இளைஞன் தான் ஓட்டிட்டு வந்தாரு. அவர் அந்த ஊரோட பெருமையெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாருங்க. அதாவது இந்த ஊர் வெறும் வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் மட்டும் இல்லை, உலக புகழ்பெற்ற பிளாக் பிங்க் கேபாப் குரூப்ல இருக்கிற லிசாவோட சொந்த ஊருன்னு சொன்னாருங்க. அது மட்டும் இல்லை, தாய்லாந்து உள்ளூர் ஃபுட்பால் கிளப் பூரிராம் யுனைடெடும் இங்கேருந்து பிரபலமானதுதான்னு அவர் சொன்னார். பூரிராம் ஒரு அழகான ஊருங்க. வனப்பகுதிகள், மலைகள்னு இயற்கை கொஞ்சிற ஒரு ஊர். இங்கே இருக்கிற பறவைகள் சரணாலயமும் ரொம்பவே பிரபலங்க. இங்கே சாங் அரினான்னு ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம் கூட இருக்குங்க. இது தவிர பழங்கால கெமுர் கோயில்களுக்கு இங்கே பஞ்சமே இல்லை. ஆனால் முதல்ல ரொம்பவும் சிறப்பான தாய்லாந்தின் கைலாயம்னு அழைக்கப்படுற வாட் ஃபனாங்ரும் கோயிலுக்கு தான் நான் முதல்ல போகிறேன். இது பூரிராம்ல இருந்து 64 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த 1000 வருடத்துக்கும் பழமையான பிரம்மாண்டமான சிவாலயம் ஒரு செயலற்ற எரிமலைக்கு மேலே தான் கட்டியிருக்காங்கன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? அதாவது பொதுவாக 10,000 வருடங்களுக்கு மேலே வெடிக்காத ஒரு எரிமலையை விஞ்ஞானிகள் செயலற்ற எரிமலை, அதாவது டெட் வல்கானோன்னு அழைக்கிறாங்க. ஃபனாங்ருங் கோயில் பல கட்டங்களாக கட்டப்பட்டதுங்க. 10ஆம் நூற்றாண்டுல 2 அடுக்கு செங்கல் கட்டிடமாக கட்டப்பட்டது தான் இந்த கோயில். இன்னைக்கு இங்கே இருக்கிற சிறிய சன்னதி 11ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. பிரதான சன்னதி அங்கோர்வாட்டை கட்டின 2ஆம் சூரியவர்மன் காலத்துல கட்டினது. இங்கே இருக்கிற 2 பன்னலாய்க்கள்னு சொல்லப்படுற கட்டுமானங்கள் 12ஆம் மற்றும் 13ஆம் நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயிலா இது இருந்திருக்குங்க. இங்க கிடைச்ச கல்வெட்டின்படி 2ஆம் சூரியவர்மனோட உறவினரான மகிந்தபுரா வம்சத்தை சேர்ந்த நரேந்திரதித்துங்கிறவர் தான் இந்த கோயிலை கட்டுனதாகவும், இங்க வெட்டப்பட்ட குளத்துக்கு மன்னர் பெயரால சூரிய குளம்னு பெயரிட்டதாகவும் இந்த கல்வெட்டு சொல்லுது. ஒரு வழியா 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் ஃபனாங்ருங் கோயில் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த கோயில் வழக்கமான கெமூர் பாணியில லேட்ரைட் மற்றும் சாண்ட்ஸ்டோன் கற்களால தான் கட்டியிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, இந்த நடபாத கற்களை பார்த்தாலே தெரியுது இது அந்த காலத்துல கெமூர் பாணியில லேட்ரைட் கற்களால போடப்பட்டிருக்கு. இன்னைக்கும் பயன்பாட்டில் இருக்குன்னா அதோட தரத்தை பாருங்க.
இந்த கோயிலுக்கு போக ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்குங்க. ஒன்று முக்கிய மத விழாக்களின் போது மன்னர்களும் பிரபுக்களும் பயன்படுத்துகிற பாதை. இன்னொன்று சாமானியர்களால் பயன்படுத்தப்படுற பாதை. நான் 4 தனித்துவமான அடுக்குகளில் மலையை ஏற ஒரு கம்பீரமான பாதையான அரச பாதையில தான் ஏற போகிறேன். இந்த பாதை தொடங்குறதுக்கு முன்னாடியே அதை ஒட்டியே ஒரு அருங்காட்சியகம் இருக்குங்க. நான் முதல்ல அதுக்குள்ளே போகிறேன். இங்கே துவாரபாலகர்கள் சில, பலிபீடம், காண்டாமிருகம், நந்தி, மண்பாண்டங்கள்னு இங்கே கிடைச்ச நிறைய பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது தவிர ஒரு சிவலிங்கம் மற்றும் பெரிய நந்தியையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது இந்த கோயிலோட சைவ பாரம்பரியத்தை எடுத்து காட்டுதுங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் கோயில்கள் இருந்த இடங்கள்ல நடந்த அகழாய்வுல கண்டுபிடிக்கப்பட்ட பல பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த அருங்காட்சியகத்தில் இருந்து வெளியே வந்ததும் படிக்கட்டுகளில் ஏற ஆரம்பித்தேன். நிறைய படிக்கட்டுகள், இது எல்லாமே லேட்ரைட் கற்களில் தான் கட்டியிருக்காங்க. இதை பார்த்தீங்களா, மலை ஏறின கொஞ்ச தூரத்திலேயே பாதையோட ரெண்டு பக்கமும் சிவலிங்கம் இருக்குங்க. இதை உத்து பார்க்கலைன்னா கண்டிப்பாக கவனிக்க வாய்ப்பில்லை. சிவலிங்கத்தோட பீடம் மட்டும்தான் இருக்கு. இன்னொரு பக்கம் இதுவுமே ரொம்பவே சேதமடைஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மலைப்பகுதியில் ஏறினோம்னா ரெண்டாம் அடுக்கு வருங்க. அப்பத்தான் இந்த கோயிலோட கோபுரம் மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்கும். இந்த அடுக்குக்கு வந்து சேர்ந்ததும் வலதுபுறத்தில் ஒரு கட்டடம் இருக்குங்க.
இப்ப நீங்க பாக்குற இந்த கட்டடத்துல தான் கெமூர் அரச குடும்பத்தினர் முக்கியமான திருநாட்கள்ல வந்து அவங்களுடைய உடை மாத்துறது இல்ல வேற சில முக்கியமான வைபவங்கள்லாம் நடந்த இடம்னு சொல்றாங்க. அதே மாதிரி அரச குடும்பத்தினராகட்டும் இல்ல முக்கியமானவர்கள் வந்தாலோ தங்குறதுக்கும் இதை பயன்படுத்தியிருக்காங்க.
இதை தாண்டுனா 160 மீட்டர் தூரத்துக்கு லேட்ரைட் கற்களாலான அழகான நடைபாதை இருக்கு. இருபுறமும் 70 சாண்ட்ஸ்டோன் தூண்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்குங்க.
இதுக்கப்புறம் 2 5 தலை பாம்புகளாலான பாலங்களை கடந்தா ஒரு 5 அடுக்கு படிக்கட்டுகள் வருது. இதில் மொத்தம் 52 படிகள் இருக்கு. இதையெல்லாம் கடந்து மேலே போனா இந்த அழகான கைலாய கோயிலான பனோங்ரங் சிவாலயத்தை அடையலாம். இந்த அழகான கோயிலுக்கு மேலும் அழகு சேர்க்கிற மாதிரி 4 அல்லி மலர்களால் நிறைஞ்ச குளங்கள் இருக்குங்க. இது இந்த கோயிலோட நுழைவாயிலேயே வரவேற்கிற விதமா சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட இயற்கைக்கு பலியான நிலையில இருந்த இந்த கோயிலை 1971 இருந்து மறுசீரமைப்பு வேலைகளை செஞ்சு இந்த கோயிலோட பழைய தோற்றத்துக்கு கொண்டு வர தாய்லாந்து அரசாங்கம் கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் கடுமையாக வேலை செஞ்சாங்க. இதுக்கப்புறம் 1988 தான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்தை இளவரசி மகா சக்ரி சிரித்தோன் மக்களுக்கு திறந்து வச்சாங்க. இது ஒரு வரலாற்று சின்னமா இருக்கே தவிர இன்னைக்கு வழிபாட்டுல இல்லை. இந்த நுழைவாயில்ல நுழைஞ்சு வந்ததும் 2 பக்கமும் சிவலிங்கம் இருக்குங்க. இங்கேயும் வெறும் பீடம் மட்டும்தான் இருக்கு. இந்த நுழைவாயில தாண்டி வந்ததும் கருவறையை நோக்கி வந்துடலாம். இதே மாதிரி இந்த கோயில்ல நாலாபுறமும் அழகான வேலைப்பாடுகளோட நுழைவாயில்கள் இருக்குங்க.
பனோம் ருங் கோயில்ல இந்த மாதிரி ஆடல் வல்லான் சிலையும் அது பக்கத்துல வந்து காரைக்கால் அம்மையாரும் இருக்கிறதா குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு இங்க வந்து அதை பார்த்ததுல எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
அந்த கருவறையோட முகப்புல சிவபெருமான் நடராஜர் கோலத்துல ஆடுற மாதிரியும் அதுக்கு கீழே காரைக்கால் அம்மையார் அமர்ந்து வணங்குறது போலையும் காட்டியிருக்காங்க. இதுல காரைக்கால் அம்மையாருடைய சிலையில முகம் சிதலமடைஞ்சிருக்கு. சிவன் நடராஜர் கோலத்துல இருக்கிறதையும் காரைக்கால் அம்மையார் இதுல காட்டப்பட்டிருக்கிறதையும் குறிப்பிட்டு தாய் மற்றும் ஆங்கிலத்துல இங்க அறிவிப்பு பலகையும் வச்சிருக்காங்க. இந்த 13ஆம் நூற்றாண்டு சோழர்கால காரைக்கால் அம்மையார் சிலையை ஒப்பிட்டு பார்த்தா இந்த தோற்ற ஒற்றுமை தெரியும். பொதுவாகவே தமிழ்நாட்டு கோயில்களில் நடராஜர் சிலையோட காரைக்கால் அம்மையாரை பார்க்கறது ரொம்பவே சாதாரணமான ஒன்று. ஒல்லியா மெலிஞ்ச தேகத்தோட ஒரு மூதாட்டி சிவபெருமானை வணங்குறது மாதிரி பல கோயில்களில் பார்க்கலாம்.
அதே மாதிரி இலங்கை மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் காரைக்கால் அம்மையாரோட பழங்கால உலோக சிலைகளும் கிடைச்சிருக்கு. அப்படி தஞ்சை பெரிய கோயில்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பல இடங்கள்ல, கருந்திட்டைக்குடி கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், திருப்புகலூர், தாராசுரம் இப்படி எத்தனையோ கோயில்களில் காரைக்கால் அம்மையாரை பார்க்க முடியும். யார் இந்த காரைக்கால் அம்மையார்? உங்களில் பலருக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன் இதை பற்றி அந்த காலத்தில் ஒரு திரைப்படம் கூட வந்திருக்கு. காரைக்கால் அம்மையார் 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு தமிழ் துறவி. மேலும் தமிழ் இலக்கியத்தில் ஆரம்பகால பெண் கவிஞர்களில் முக்கியமானவர்னு நம்பப்படுது. இவர் தமிழ்நாட்டில் காரைக்காலில் பிறந்தாருன்னும் இவரோட இயற்பெயர் புனிதவதின்னும் பரவலாக நம்பப்படுது. காரைக்கால் ஒரு சோழர்கால துறைமுக நகரங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்று. சிவபெருமான் மேலே இருந்த தீவிர பக்தியினால இவர் உலக வாழ்க்கையை துறந்து சிவபெருமானை போற்றி பாடல்கள் மற்றும் திருமுறைகளை பாடியிருக்காங்க. மேலும் 63 நாயன்மார்களில் ஒருவராக கொண்டாடப்படுறாங்க. இவங்களை நகரத்தார் சமூகத்தோட இணைத்து சொல்லும் வழக்கமும் இருக்குங்க. சிலர் இன்னைக்கும் கூட இவங்களை குலதெய்வமாக வணங்குறாங்க. இந்த தமிழ் துறவியான காரைக்கால் அம்மையார் தாய்லாந்தில் ஃபனாங்ருங் கோயிலில் எப்படின்னு யோசிக்கிறீங்களா? இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற முவாங்தாம் கோயில்லையும் காரைக்கால் அம்மையாரை பார்க்கலாம். நான் அங்கேயும் போகிறேன். நம்ம பூரிராமுடைய அடுத்த பதிவில் அதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, தாய்லாந்தில் பிரசாத் கம்பெங்யாய் போன்ற இன்னும் பல கெமுர் கோயில்கள்லையும், கம்போடியாவில் பாண்டேசராய், what எக்ஃபனம், what பெசாட் உள்ளிட்ட ஏராளமான கோயில்களில் காரைக்கால் அம்மையாரோட சிலைகள் இருக்கு. அங்கிருந்து நேராக உள்ள வந்ததும் அங்க கலைநயத்தோட ஒரு நந்தி இருக்குங்க. இந்த இடமே குளிர்ச்சியாகவும் இருக்கு. இந்த நந்தி நேரா அடுத்த அறையில இருக்கிற சிவலிங்கத்தை பார்த்த மாதிரி இருக்கு. இங்க தடுப்பு இருக்கிறதால நேரா சிவலிங்கம் இருக்கிற இடத்துக்கு போக முடியல. வெளியே இருக்கிற தனியான ஒரு நுழைவாயில் வழியா வந்தா சிவலிங்கம் இருக்கிற இடத்துக்கு வந்துடலாம். இந்த 5 அடி உயரம் கொண்ட சிவலிங்கத்தை பார்க்கும் போதே மெய் சிலிர்க்குதுங்க. இந்த கைலாய கோயிலான ஃபனோங்ரோங் 1000 வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு இருக்கும். இங்கே எவ்வளோ தமிழ் மக்கள் கடல் கடந்து வந்து வழிபட்டிருப்பாங்கன்னு நினைக்கும் போது பிரமிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. இந்த கருவறைக்கு 4 பக்கமும் வாசல்கள் இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் இன்னைக்கு வழிபாட்டில் இல்லைங்கிறது கொஞ்சம் வருத்தம் அளித்தாலும் இது ஒரு வரலாற்று சின்னமாக காலத்தை தாண்டி நிற்கிதுங்கிறது ஆறுதலாகவே இருக்கு. தமிழ்நாட்டின் சைவ ஆகம விதிப்படி உருவாக்கப்படுற சிவலிங்கத்தில் இருக்கிற தூணில் இப்படி கீழே சதுர வடிவத்திலையும் நடுவில் எண்பட்டை அதாவது ஆக்டகனல் வடிவத்திலையும் மேல் பகுதி வட்டமாகவும் இருக்கும். இது தமிழ்நாட்டுக்கே உரிய அமைப்புன்னு பல அறிஞர்களும் கருதுறாங்க. இந்த கோயிலில் 4 வாசல் வழியாக பார்த்தாலும் இந்த சிவலிங்கத்தை தரிசிக்க முடியும். இதுதான் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பிராங் நாய், அதாவது சின்ன சன்னதிங்க. அப்படித்தான் இந்த பகுதி மக்கள் இதை அழைக்கிறாங்க. இதுக்குள்ளேயும் ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. இந்த கட்டடம் கோயிலோட தென்மேற்கு பகுதியில் இருக்கு. இதுக்கு நேர் எதிராக தென்கிழக்குல ஒரு பன்னலாய் கட்டியிருக்காங்க. அதாவது பன்னலாய்ங்கிறது கோப்புகள் மற்றும் சுவடிகள் வைக்கிற ஒரு அறைன்னு இந்த பகுதி அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த கோயில் வாயில்களில் இருக்கிற முகப்பு சிற்பங்கள் சில இடங்கள்ல சிதஞ்சு இருந்தாலும் இந்த கோயிலோட எழில் கொஞ்சிற அழகு கொஞ்சம் கூட குறையலைங்க. இந்த சன்னதியை சுற்றி முழுவதுமா சதுர வடிவத்தில் ஒரு சுற்றுச்சுவர் இருக்குங்க. இந்த பகுதி கோயில்களில் காரைக்கால் அம்மையாரோட சிற்பம் சோழர்கால தமிழர் தாக்கத்தை உறுதி செய்யுது. குறிப்பா பண்டைய தமிழ் வணிக குழுக்களோட பங்களிப்பை காட்டுது. தென்கிழக்கு ஆசியாவில் அகத்தியர் சிலைகளும் நிறைய கிடைச்சிருக்கு. சமீபத்தில் நான் பேங்காக் அருங்காட்சியகத்தில் இந்தோனேசியாவில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட 10ஆம் நூற்றாண்டு அகத்தியர் சிலை ஒன்றை பார்த்தேன். இது மட்டும் இல்லைங்க, இப்படி நூற்றுக்கணக்கான அகத்தியர் சிலைகள் இந்தோனேசியாவில், குறிப்பாக ஜாவா தீவு, கம்போடியா, தாய்லாந்து உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசியாவில் கிடைச்சிருக்கு. இதை ஒரு தனி ஆய்வாகவே செய்யலாம். ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு இந்த கோயிலில் அதிகாலையில் சூரிய ஒளி கிழக்கு வாசல் வழியாக சிவலிங்கத்தின் மீது வந்து விழும். அப்போ ஒளி கீற்றுல ஜோதி வடிவத்தில் அந்த லிங்கம் மின்னுறதை பார்க்க பலரும் கூடுறாங்க. அந்த நாளில் மாலையிலையும் இதே நிகழ்வு நடக்கும். இதில் இருந்து 3 நாளைக்கு சூரிய ஒளி இந்த கோயிலோட 15 வாசல்கள் வழியாகவும் சரியாக காலை 6:10 மணிக்கு ஒளி கீற்ற பாய்ச்சும். இதை ரொம்ப விமர்சையான விழாவாகவே இவங்க கொண்டாடுறாங்க.
Buriram பகுதியில் பல இடங்கள்ல பல்லவ கிரந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்குங்க. அதை பற்றியும் பூரிராம் பகுதியில் இருக்கிற வேறு சில சிவன் கோயில்களை பற்றியும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பிரம்மாண்டமான பனோங்ருங் கோயிலுக்கு என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிச்சதை ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை அழுத்தி நம்மளோட தொடர்ச்சியான பதிவுகளை பாருங்க. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல சேர்ந்து எங்களோட வரலாற்று பயணத்துல நீங்களும் இணைஞ்சிருங்க. வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் எங்க வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்க சேரலாம். சீக்கிரமே இன்னொரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்திலிருந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.